ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் விஷ் ஹாப்பி நியூ இயர். இன்றைக்கி நாங்கள் வந்திருக்கோம் எங்கள் ஊரில். இது வந்து பிடாரியம்மன் கோயில்னு சொல்லுவாங்க. இந்த வயலை சுற்றி தான் இருக்கும். இப்போது ஈவினிங் டைம்ன்றனால சன்செட் ஆகிட்டுருக்கு.
என்ன சாமி கும்பிடுறீங்க? இத்தனை சாமின்னா என்ன நடக்கும்? அதனால
இந்த சைடு ஃபுல்லாகவே வயல்வெளி தான், பார்க்க அழகாக இருக்கும். சுற்றிலும் வயல்வெளி தான். இதுலலாம் வந்து கடலை போட்டிருக்காங்க.
இந்த கல் இந்த இந்த கல்ல ஏன் கருப்பா இருக்க?
இந்த சாமி பேர் வந்து பிடாரியம்மன் கோவில்னு சொல்லுவாங்க.
மண் அப்படி.
பின்னையூரில் உள்ள பிடாரியம்மன் கோவில். இந்த சைடு வந்து தென்னந்தோப்பு இருக்கும் ஃபுல்லாக.
அதான் அந்த மண்ணு.
இதுதான் நம்ம இறங்கி இது பண்ணணும்.
அங்கிட்டுலாம் அந்த மரத்துக்கு பாருங்க, அங்கெல்லாம் நாங்க நிற்போம்.
இது ஃபுல்லாக தென்னந்தோப்பு.
மருந்து அடிச்சிடணும்.
இந்த சைடு வந்து
முளைஞ்சி முளைச்சிருக்குல்ல அதுல.
ஃபுல்லாக கடல போட்டிருக்காங்க.
இப்போ இவ்வளவு தூரமா இங்க நடந்து வர்றது. இங்க வந்து எங்க வீட்டுல பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நடக்க போயிட்டு அந்த பக்கம் வந்துடலாம். ஏன் சண்டை போடுவாங்க?
இதுதான் வந்து கோவில். கோவிலுக்கு வந்தாச்சு.
என்ன பண்ண சும்மா இருக்கும். அது மாதிரி
இது நந்தி தானேக்கா?
கோவில் வந்து பூட்டி இருக்கு.
என்ன ரொம்ப பண்ணிட்டாங்க.
இதுதான் வந்து சுற்றி வரணும்.
அக்கா
ஏய், அங்கெல்லாம் ஏறக்கூடாது. ஏய், நான் ஏறக்கூடாது. ஒழுங்கா அமைதியா நில்லுங்க. சாமி கும்பிடுங்க.
இங்க பாருக்கா, இது என்ன கொஞ்சம்
சாமி கும்பிடுங்க வாங்க தம்பி.
நந்தி.
நந்தி நந்தி தானே?
சாமி கும்பிடுப்பா தம்பி, சாமி கும்பிடு. சாமி கும்பிட்டு செருப்பை கழட்டி போட்டு வா. வர தெரியாது. என்னடா ஒரு மாதிரியா நிக்கிறீங்க? வந்து திரும்பி வா.
சும்மா கண்ணி பேசுறதெல்லாம்.